வணக்கம். பௌர்ணமினாவே நமக்கு சிறப்பு தான். அது ஒவ்வொரு மாதத்தில் வர்ற ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு தனிச்சிறப்பு இருக்குது. அதுலேயும் ஐப்பசி மாத பௌர்ணமி ரொம்பவுமே தனிச்சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா அன்னைக்கு தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் தோன்றுவதா ஐதீகம். ஐப்பசி பௌர்ணமி நாளில் சிவனை தரிசித்தால் சொர்க்கத்துக்கு போகும் வரைக்கும் சோறு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி இந்த வருடம் எந்த நாளில் வருது, எப்போ நம்ம தரிசனம் annabishekam தரிசனம் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி மாத பௌர்ணமி இந்த வருடம் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை வருது. அதாவது பரணி நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமையில் வர்றது ஐப்பசி பௌர்ணமி இன்னுமே விசேஷம். ஐப்பசி மாதத்தோட திதி நேரம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை காலை 3:52 முதல் நவம்பர் 16 சனிக்கிழமை அதிகாலை 3:42 வரைக்கும் இருக்குது. நாள் முழுவதுமே இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமியும் இருக்குது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் ஐப்பசி மாதம் வர்ற இந்த பௌர்ணமி பரணி நட்சத்திரத்தில் மேஷ ராசியில் ஏற்படுது. சுக்கிரனின் நட்சத்திரமான பரணியில் சந்திரன் மற்றும் சுக்கிரனின் ராசியான துலாம் ராசியில் சூரியன் சஞ்சரிக்கிற நாளில் சுக்கிரவாரமான வெள்ளிக்கிழமை அன்று வருவது ரொம்பவுமே சிறப்பு. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சிவாலயங்களில் annabishekam நடைபெறும். சிவபெருமானுக்கு அன்னம், காய்கறிகள், பழங்கள் உணவால் அலங்கரிக்கப்பட்டு அபிஷேகம் நடைபெறும். உணவு துவேஷம் இருக்கிறவங்க, உணவில் தோஷம் இருக்கிறவங்க, நிறைய பேர்த்துக்கு பசி எடுக்கும், ஆனால் சாப்பிட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சாலே போதும், அவங்களுக்கு உணவுனால இருக்கிற துவேஷம் தோஷம் எல்லாமே நீங்கி போயிடும். அதே மாதிரி அந்த annabishekam செய்கிறதுக்கு நம்ம அரிசி வாங்கி கொடுக்கறதும் ரொம்பவுமே நல்லது. ஐப்பசி மாத பௌர்ணமி வெள்ளி அன்று வர்றதுனால அம்பாள் வழிபாடு செய்கிறதுக்கு ரொம்பவும் உகந்தது. இந்த ஆண்டு வர்ற பௌர்ணமி எல்லா விதத்துலையும் வெள்ளியின் ஆதிக்கத்தை கொண்டிருக்கிறதுனால அம்பாள் மற்றும் சிவபெருமானை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே நல்லது. நமக்கு இந்த பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்வதும் சிறப்பு. நவம்பர் 15 2024 வெள்ளிக்கிழமை காலை 3:42 மணியிலிருந்து பௌர்ணமி திதி தொடங்குது. இரவு முழுவதும் சனிக்கிழமை அதிகாலை வரைக்கும் நீடிக்குது. நிறைய பேர் பௌர்ணமி அன்னைக்கு thiruvannamalai யில் கிரிவலம் போவாங்க. அந்த கிரிவலம் போகிறதுக்கு உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை இரவுன்னு கோவில் நிர்வாகம் தெரிவிச்சிருக்கு. இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம கிரிவலம் போகிறதுனால வைகுண்ட பதவி கிடைக்கும், செல்வம் வீட்டில் நிறையும். பொதுவாகவே கிரிவலம் செல்வது வெள்ளிக்கிழமையில் போகிறது ரொம்பவும் நல்லது. அதுலேயும் இந்த வருடம் பௌர்ணமி அன்னைக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும், செல்வ வளம் பெருகும், தொழில் பெருகும். வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் பெறணும் அப்படின்னா கிரிவலம் போகிறது ரொம்பவுமே நல்லது. அப்படி முடியாதவங்க சிவன் கோவிலில் நடக்கிற அன்னாபிஷேகத்தையாவது தரிசனம் செய்கிறது நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.